வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. தக் லைஃப் ஷூட்டிங் அநேகமாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிவடைஞ்சிருச்சுங்க. இன்னும் அஞ்சு சதவீத வேலை தான் பாக்கி. உலகநாயகன் கமல்ஹாசனுடைய போர்ஷனெல்லாம் நேத்தோட முடிச்சிட்டாரு இயக்குனர் மணிரத்னம். இனி அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகள் ஏதேனும் இருக்குமானால் அதை யோசித்து பின்னாடி இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் சமயத்தில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்மானிச்சிருக்காங்க. இப்போ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நாளும் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து தன்னுடைய ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் அலுவலகத்தில் தன்னுடைய ஊழியர்களையும் மற்றவர்களையும் சந்தித்து பேசுகிறாரு. காரணம் என்னென்னா, அவருடைய வெளிநாட்டு பயணம் அநேகமாக இந்த வாரமே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது சம்பந்தமாக தான் இந்த ஊழியர்களோட கலந்து ஆலோசிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளவு நாள் இந்த வெளிநாட்டு பயணம் தள்ளி போனதுக்கு காரணம் என்னென்னா, அவருடைய அண்ணன் சாருஹாசன் அண்ணா இருக்கார்ல, அவர் உடல்நலம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவர் பூரண குணமடைஞ்சிட்டார். கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக தேறி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஆகையினால அண்ணனை பார்த்துட்டு, சரி இனிமேல் நான் அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், என்னுடைய வேலைகள்லாம் அங்கே இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட சொல்லிவிட்டு குடும்பத்தார்ட்ட சொல்லிவிட்டு அவர் வெளிநாட்டுக்கு கிளம்ப இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு கிடைத்த செய்திகள் சொல்லுது. சரி, அடுத்த செய்தியை பார்ப்போம். இப்போ பரபரப்பாக பேசப்படுறது என்னென்னா, நம்ம விஜய் நடித்திருக்கிற அந்த கோட் படத்தினுடைய ட்ரெய்லர். அந்த கோட் படத்தினுடைய ட்ரெய்லரை பற்றி எல்லாருமே அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க, பிச்சு பீராஞ்சி ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. அதை பற்றிலாம் இப்போ நம்ம பேச போகிறதில்ல. அந்த படத்தில் ரெண்டு கேரக்டர் வருது நம்ம தளபதி விஜய்க்கு. அதில் ஒரு கேரக்டருடைய பேர் காந்தின்னு வச்சுருக்காங்க. இந்த காந்தின்னு பேர் வச்சுருக்கிறது தான் எனக்கு உறுத்தலாக இருக்கிறது. இது என்னுடைய கருத்தை சொல்கிறேன், எனக்கு உறுத்தலாக இருக்குது. இது பல பேருக்கு உங்களுக்கு இப்போ ஒப்புதலாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யார் காந்திங்கிறது யாருன்னா, நம்ம தேசப்பிதா, தேசத்தந்தை, சுதந்திரம் வாங்கி தந்தவர், தள்ளாத வயதிலும் தள்ளாத வயதிலும் கம்பு ஊண்டிக்கிட்டு போய் போராடினவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனை, ஃபாதர் ஆஃப் the nation, அந்த கரம்சந்த் மோகன்தாஸ் காந்தியினுடைய பேரை அந்த கேரக்டருக்கு வச்சுருக்காங்க. சரி, அந்த கேரக்டர் நல்ல கேரக்டராக இருக்கா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை, அந்த இல்லை, அது வந்து ஒரு ஒரு அயோக்கியத்தனமான கேரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேரக்டர் தண்ணி அடிக்குது. அந்த கேரக்டரை பற்றி ம மனைவியே கர்ப்பமாக இருக்காங்க. ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இங்கே மாதிரி நான் இங்கே இந்த மாதிரி தனியாக கிடக்கும்போது அந்த ஆள் வேறு விதமாக வேறு விதமான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டுருவாரோ என்னமோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறேன்னு சொல்லி கணவன் மீதே சந்தேகப்படுற கேரக்டர் அது. காந்திங்கிற பேரை வச்சுருக்காங்க. இது சரியா? அதுக்கு கேட்டால் நம்ம டைரக்டரு வெங்கட் பிரபு என்ன சொல்கிறாருன்னா, காந்திங்கிறது என்னுடைய நண்பனுடைய பேர். என் நண்பன் என்னென்ன வேலையெல்லாம் செய்வான் தெரியுமா? அயோக்கியத்தனா அத்தனையும் செய்வான், அதனால தான் அவன் பேரை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது நியாயமாக இருக்கா? அவருடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இப்போ தான் நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நம்ம வெங்கட் பிரபுவனுடைய தந்தை கங்கை அமரன் எனக்கு வேண்டியவர், ரொம்ப நண்பர். அவர் வந்து பிஜேபியில் இருக்கார். பிஜேபி வந்து காந்திக்கு எதிரான கொள்கை உடையது. காந்தி அவங்க மதிக்கிறதே இல்லை. காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு காந்தியினுடைய சிலையை வச்சுக்கிட்டு அல்லது காந்தியினுடைய படத்தை வச்சுக்கிட்டு அதை சு சுடுறது, அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் இந்த கவர்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால அந்த தைரியத்தினால அவர் என்னமோ காந்தின்னு பேர் வச்சுட்டாரா என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இன்னொன்று, ஏன் நீங்கள் இந்த காந்திங்கிற பேரை வந்து எல்லாரும் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த காந்திங்கிற பேர் எப்போ வைக்க ஆரம்பித்தாங்கன்னா அவர் இந்திய தலைவர்களில் ஒருத்தர் ஆன பிறகு தானே இந்த காந்திங்கிற பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு. ஏன் நீங்கள் கோட்ஸேன்னு வைங்களேன் அந்த கேரக்டருக்கு, அயோக்கியத்தனம் பண்ணுறான்ல, காந்தியை சுட்டு கொண்டான்ல கோட்ஸே, அந்த ஆள் பேரை வைங்களேன், ஆ வைக்க முடியுமா? ஒன்றும் இல்லை சார். ஆசை என்ன அருமை தம்பி அப்படின்னு ஒரு படம் வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? ஏபி நாகராஜன், டிஆர் ராமச்சந்திரன் நடிச்ச இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் அந்த படம் வந்துச்சு. அதில் எஸ் எஸ் சிவசூரியன் வந்து ஜமீன்தாராக நடிச்சிருப்பார். அதாவது நம்ம பூச்சி முருகனுடைய அப்பா. அந்த படத்தில் முதல்ல எப்படி பேர் வச்சுருந்தாங்க தெரியுமா? அருமை என்ன ஆசை தம்பி. இது வந்து அன்றைக்கி ஒரு பிரச்சனையை கிளப்புச்சு. ஆசை தம்பின்னு ஒரு கேரக்டர் இருக்கார், திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு தலைவராக இருக்கார். அவருடைய பேர் ஆசைத்தம்பி. அந்த ஆசைத்தம்பியை குறிக்கிற மாதிரி தான் இந்த தலைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பி பெருசாக ஆகி அப்புறமேல அந்த படத்தினுடைய டைட்டிலை இப்படி மாற்றினாங்க, ஆசை என்ன அருமை தம்பின்னு.
அப்படி இருந்தது. அப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பும்போது, அதை சாதாரண ஒரு ஆசை தம்பிக்கு அந்த மாதிரி இருக்கும்போது தேசப்பிதா காந்தியினுடைய பேரை வச்சுருக்காங்களேங்கிற ஒரு கவலை, ஒரு எதிர்ப்பு உணர்ச்சி நம்ம தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரங்களுக்கு இல்லையேங்கிற ஒரு கவலை எனக்கு இருக்குது. இங்கே தமிழ்நாட்டு காங்கிரஸில் உள்ளவங்க யாரும் இப்போ அப்படி யாரும் இல்லைங்க. இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோளில் ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு பதவியை பெறுறதுக்கு தான் இருக்காங்களே தவிர காங்கிரஸ் கட்சியினுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கோ அல்லது காங்கிரஸ் கட்சியை வளர்க்குறதுக்கோ இவங்க யாருக்கும் தைரியம் கிடையாது. யாரும் முன்னும் வர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் காங்கிரஸ் இந்த கட்சியில் இருக்கிறதெல்லாம் பாருங்கன்னா பூரா வயசானவங்க தான் இருப்பாங்க. இப்போ இப்போ ஒன்று ரெண்டு சில பேர் இருக்காங்க பாருங்கள் ஒட்டிக்கிட்டு, அவங்களும் ஏதோ ஒரு பதவியை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மற்றபடி இந்த மாதிரி காந்தியை பேர் வச்சு அசிங்கப்படுத்துகிறாங்களே, அவமானப்படுத்துகிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா இந்நேரம் அவங்க எதிர்த்து பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க அல்லது எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க. ஏன் இந்த மோடிங்கிறது ஒரு குடும்ப பேர். அந்த குடும்ப பேரை ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையில் நம்ம ராகுல் காந்தி சொன்னாருங்கிறதுக்காக அவர் மேலே கேஸை போட்டு அவருடைய பதவியை பறிக்கலையா? இந்த உதாரணமெல்லாம் இருக்கும்போது இது கூட காங்கிரஸ்காரங்க சொல்லி கொடுக்கணுமா? இப்படியெல்லாம் நான் சொல்கிறதுனால கோர்ட்டுக்கு மேலே இது கோர்ட்டுக்கு போய் சொல்கிறேன், அவங்களை தூண்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்க வேணாம். என்னுடைய மனசில் பட்டது. ஏன்னா காந்திங்கிற பேர் உயர்வான பேர். அந்த உயர்வான பேரை வந்து தேசத்தந்தையினுடைய பேரை ஒரு கெட்ட கேரக்டருக்கு வைக்கிறது எனக்கு ஒப்புதலாக இல்லை, ஒப்பமாக இல்லை. ஆகவே கண்டிக்கிறேன். என்னுடைய பதிவை தொடர்ந்து நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.